வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா முருக்கங்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் கடாய் வச்சு இப்போ கடாய் வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. பெருஞ்சீரகம், கடுகு உளுத்தம் பருப்பு போடுவோம். சரிங்களா? பெருஞ்சீரகம் நல்லா கடுகு பெருஞ்சீரகம் வந்து பொரிஞ்சிட்டு வருது. இப்போ நம்ம இந்த டைமில் வந்து வெட்டி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாயை வந்து போடுவோம். தேவையான அளவு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம உரிச்சு வச்சுருக்க பூண்டை போடுவோம். அப்படியே நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் போட்டுடலாம். தக்காளி பழம் வந்து நல்லா வேகிறதுக்காக சால்ட்டு போடுவோம். சால்ட்டு போட்டு மறுபடியும் மறுவாட்டி இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. தக்காளி பழம் நல்லா வேகட்டும்.
இப்போ தக்காளி பழம் நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம முருக்கங்காய் வந்து நம்ம ரெண்டாக கீறிட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக கீறும்போது தான் மசாலா எல்லாம் சேரும், நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ஸோ இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த முருக்கங்காய் வந்து அவியறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி விடுவோம். இப்போ தண்ணியில் அவிய விடுவோம். அதுக்கப்புறமா தேங்காய் பால் ஊற்றிட்டு இறக்கிடுவோம். இதை வந்து நான் நல்லா மூடி வச்சுருவோம். பார்த்திங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்திங்களா, நல்லா முருக்கங்காய் அவிஞ்சிச்சாண்டு செக் பண்ணுங்க. இந்த ஒரு முருக்கங்காயை இப்போ ஸ்பூனில் அழுத்தி பார்த்தீங்கன்னாலே தெரியும், காய் வந்து நல்லா அவிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் ஊற்றுவோம். தேங்காய் பால் ஊற்றிட்டு நீங்கள் இப்போ வந்து உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. புளி போட தேவையில்லைன்னா நம்ம ஆல்ரெடி தக்காளி பழம் வந்து கொஞ்சம் 3 தக்காளி பழம் போட்டிருக்கபடியே புளி வந்து தேவையில்லை. நம்ம இப்போ உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நான் வந்து இதை வந்து மூடி மறுபடியும் தேங்காய் பால் ஊற்றினோடய ஒரு கொதி வரணும். கொதிக்கட்டும். பார்த்திங்களா, நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்களா, நல்லா வச்சு சூப்பரான ஒரு குழம்பு. பார்த்திங்களா, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஒயிட் ரைஸ் மட்டும் இல்லை, இடியப்பத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகே உறவுகளே, நீங்களும் இதே போல் செஞ்சு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.